இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி காலை 7 மணிக்கு ஆரம்பித்து மாலை 4 மணி வரை நடைபெறவிருக்கிறது. தற்போது பிரசார காலத்துக்கான மௌன காலம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் எந்த ஒரு கட்சியும் பிரசாரத்தில் ஈடுபடக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எதிர்வரும் 22ஆம் தேதி இந்த நேரத்தின் போது பெரும்பாலும் முடிவுகள் முழுமையாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வழமையாக இதுவரை காலமும் இடம்பெற்ற தேர்தலை விட இந்த முறை தேர்தல் சற்று வித்தியாசமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேரடியாக மக்களின் வாக்குகளால் எந்த ஒரு வேட்பாளரும் 50க்கும் மேலதிகமான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட மாட்டார் என்றும், அதற்கு பதிலாக இலங்கையின் தேர்தல் முறையில் உள்ள விருப்பத் தெரிவின் அடிப்படையில் இரண்டாவது கணக்கெடுப்பின் மூலம் விருப்பத் தெரிவின் அடிப்படையில் ஜனாதிபதி முறை அல்லது ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்றாலும் கூட இறுதி வரை காத்திருக்க வேண்டியிருக்கிறது. இலங்கை மக்களின் பெரும்பாலானோர் இன்னும் எந்த கட்சிக்கு வாக்களிப்பது, எந்த வேட்பாளருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் தமது இறுதி முடிவை எடுக்கவில்லை என்று களத்தகவல்கள் தெரிவிக்கின்றன.